Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஈஸியான கேக் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் கேக் வாங்குறத விட குழந்தைங்களுக்கு வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை சிம்பிளான கேக் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம கேக் ட்ரே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வீட்டில் அலுமினியம் பவுல் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கிறது எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிறது எந்த பவுல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து நல்லா தடவி எடுத்துக்கோங்க. தடவிட்டு இதுக்கு மேலேயே வந்து மாவு சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் பட்டர் ஷீட் கூட சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து ஈஸியாக வெளியே வரும். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா வந்து விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த ஃப்ளேவர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு சேர்த்துடலாங்க. இதை வந்து நல்லா சலிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மைதா மாவு வேண்டாட்டி நீங்கள் கோதுமை மாவோட சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஃபுல்லாக கலக்கக்கூடாதுங்க. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து நம்ம வந்து கலந்து எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் நல்லா வரும். அப்போ தான் கேக்கும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் மட்டும்தான் கலந்து எடுக்கணும். இப்போ நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்சு பால் எடுத்துக்கோங்க. அதிகமாக பால் தேவைப்படாது, ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதே மாதிரி நீங்கள் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த பதம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு எடுத்து விடும்போது ரிப்பன் மாதிரி விழுகுது பாருங்கள், இந்த பதம் வந்து இருக்கணும். மாவும் எந்த கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கேக் ட்ரேல மாற்றிக்கலாம்.
சிம்பிளாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லைனா கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சு இதை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் வைக்கிறேன். குக்கர் வச்சு மேலே ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இதில் கேஸ்கட் விசில் வந்து எதுவும் போட வேணாம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கேக் ட்ரே வந்து உள்ளே வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி 2-3 தடவை நல்லா டேப் பண்ணிவிட்டு உள்ளே வைங்க. வைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைங்க, சூடாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதை வந்து 35லேருந்து 45 மினிட்ஸ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட பாத்திரத்தோட தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த கேக் வந்து வேகிற தன்மை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் டிஃப்ரென்ஸ் வருங்க. இப்போ கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். ஓரங்கள்லாம் இந்த மாதிரி கத்தி விட்டு எடுத்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கேக் வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. வீட்லேயே செய்கிறங்காட்டி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட்டாக 2-3 தடவை டேப் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ஈஸியாக வெளியே வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.